அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440 93450 44044.
ஏற்கனவே இருந்த பாட்டை வந்து அவர் எடுத்து பாடி காட்டார். அப்போ மேற்கோள் காட்டுறது போல தான் வரும். சட்டத்தில் வந்து மேற்கோள் காட்டி பேசினதுக்கு வழக்கு போட முடியாது. அதே போல் இந்த நாட்டில் ஒட்டு கேட்பு விவகாரம் வந்து பலமுறை பேசுபொருளாக இருக்குது, பலமுறை வந்து அதை எதிர்த்துக்கிறாங்க. ஒட்டு கேட்பு வேவு பார்க்கறது எல்லாமே முதற்கட்டம்னா இதுக்கு அடுத்த கட்டம் இந்த பண்ணது. ஏன்னா தனிப்பட்ட உரையாடலை எடுத்து நீங்க சமூக வலைதளங்களை வெளியிடுறீங்க. அப்ப இது வந்து காவல்துறை கட்டுப்பாட்டில் அலைவீச்சிருக்கு, நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும். எப்படி அங்க இருக்கக்கூடிய உரையாடல் வெளியாகுது? தொலைக்காட்சி விவாதத்தப்ப திமுக காரங்க பேசுறப்ப நாங்க வாக்கு காசு கொடுக்கவே இல்லை அப்படின்னு கடுமையா வாதிடுறாங்க. ஆனா அதே சமயத்தில் இடைவெளி விடுறப்ப நாங்க இவ்வளவு ரூபா காசு கொடுத்தோம்னு உண்மையை சொல்றாங்க. இப்ப தொலைக்காட்சி ஊடகம் அந்த இடைவெளியை எப்ப சொன்னா உண்மையை சொன்னார்ல, அதை படம் பிடிச்சு தொலைக்காட்சியில் போட்டா எப்படி இருக்கும்? சொந்த சுய விருப்பத்தின் பேர்ல ஒருத்தர் செய்தார். திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, அவர் வந்து இந்த ஒளிநாடாக்கள் வெளிவர சமயத்தில் அவர் ட்விட்டர்ல வந்து அப்படியே ரொம்ப பூரிப்படைஞ்சு அவர் வந்து ட்விட்டர்ல பதிவு போடுறாங்கன்னா இந்த பேச்சை தமிழக மக்கள் ஏற்க மாட்டார்கள், அதை சொல்றதுக்கு நீ யாரு? அப்ப சைபர் கிரைமு, உளவுத்துறை, காவல்துறை எல்லாம் மக்களுக்காக செயல்படணுமா, ஒரு கட்சிக்காக செயல்படணுமா?
சட்ட ஒழுங்கு சரியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லி தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்றாருல,
அண்ணன் சொல்லுவாங்க, அண்ணன் திருமா சொல்லுவாங்க. அப்படி சொன்னாதான் அவங்க கூட்டணியை வந்து இது பண்ண முடியும். கூலிப்படை மூலமாக கண்காணித்து நோட்டமிட்டு இவனை கொல்லணும், இவனை இந்த நாளில் வந்து கொலை பண்ண சரியா இருக்கும்னு இந்த செய்யக்கூடிய இந்த படுகொலைகளை காவல்துறை தடுக்க முடியும், உளவுத்துறை கண்காணிக்க முடியும். அதை ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க?
இது அப்போ திமுகவுக்கு தெரிஞ்சுதான் இது நடக்குது அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க.
தெரியாம நடக்குமா? எல்லாமே தெரிஞ்சா நடக்கும்.
இந்த திமுகவுக்கு மாற்று தானே நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லி நம்ம வரோம்.
அது எதிர்வினை அப்படி தாங்க இருக்கும். திமுகவுக்கு மாற்று நாம் தமிழர்னா நாங்கள் நாகரிக அரசியல் தான் பண்ண நினைக்கிறோம், நாகரிக அரசியல் தான் பண்ணுறோம். ஆனால் நீங்கள் வந்து எல்லை மீறி வரம்பு மீறி கீழ்த்தரமாக விளைச்சிறப்ப.
Saattai பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் திரு இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள். முதலில் அவரை நிகழ்ச்சிக்குள் வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
திரு சீமான் அவர்கள் வந்து வள்ளுவர் கோட்டத்தில் வந்து ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தியிருந்தாங்க. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நாகரிகமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தியிருந்தா சோசியல் மீடியாவில் போட்டிருக்கிறாங்க. அது வந்து மிகப்பெரிய சர்ச்சையாக இருந்திருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதில் ஒன்றும் அநாகரிகமாகவோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அதில் இது என்ன அப்படின்னா, அது ஒரு அறச்சீற்றம், ஒரு கோபத்தின் வெளிப்பாடு, ஒரு ஆழ்மன குமுறலின் வெளிப்பாடு, அப்படி தான் அதை பார்க்கணும். ஏன்னா வந்து திமுகவை நாம் வந்து கடுமையாக விமர்சிக்கிறோம், கடுமையாக எதிர்க்கிறோம். ஆனால் நாம் வந்து ஒரு நாகரிக வரம்புக்குள்ளே எல்லைக்குள்ளே நிற்கிறோம். இப்போ என்ன தான் திமுக மேலே நம்ம கோபத்தை காட்டினாலும் ஒருபோதும் அந்த விமர்சனம் வந்து அம்மா தயாளு குறித்தோ, அம்மா ராஜாத்தி குறித்தோ, இல்லை வந்து அம்மா துர்கா குறித்தோ, இல்லை மதிப்புக்குரிய கிருத்திகா உதயநிதி குறித்தோ அவங்கள பற்றி நம்ம விமர்சனம் பண்ணுறது கிடையாது. குடும்ப ரீதியாக அவங்கள தாக்குறது கிடையாது. அதே போல் வந்து இன்பநிதியை குறித்து நம்ம பேசுறது கூட அவர் அடுத்தபடியாக வருவார், உதயநிதி காலத்துக்கு பிறகான காலத்தில் அவர் தான் வருவார் அப்படின்னு திமுக காரங்களே பரப்பதால் வந்த எதிர்வினை தானே ஒழிய அவரை பற்றி ஒரு தனிப்பட்ட புகைப்படம் வந்தப்போ கூட நம்ம அதை பற்றி நம்ம பேசலை. ஏன்னா நமக்கு ஒரு நாகரிக வரம்பு இருக்குது, எல்லை இருக்குது, அதோடு நின்றுக்கிறோம். ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க எந்தவித எல்லையும் இல்லாமல், எந்தவித நாகரிக வரம்பும் இல்லாமல் ஆபாசமாக பேசுகிறாங்க, வசவு சொற்களை பயன்படுத்துகிறாங்க, வசிமொழிகளை பயன்படுத்துகிறாங்க, குடும்ப ரீதியாக பேசுகிறாங்க, தனிநபர் தாக்கல் கொடுக்குறாங்க, அவதூறு பரப்புகிறாங்க, வன்மத்தோடு வைக்கிறத்தோடு இப்படி எல்லாமே பேசுகிறாங்க.
இப்போ அண்ணன்
அதற்கான எதிர்வினை தான் அது. இதில் வந்து அண்ணன் saattai duraimurugan வந்து கைது செய்யப்படுறாங்க. எப்போ கைது செய்யப்படுறாங்கன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பரப்புரை முடிஞ்சு ஒரு 2 நாட்களில் கைது செய்யப்படுறாங்க. அவர் வந்து அந்த மேடையில் வந்து அந்த பாட்டை பாடிட்டார், அதனால தான் கைது பண்ணுறோம் அப்படின்னு காரணம் கற்பிக்கப்பட்டாலும் உண்மையான காரணம் அது இல்லை. அது வந்து அந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரம் போகிறப்ப அங்கே வந்து இந்த கண்ணுக்குட்டிங்கிற முதன்மை குற்றவாளி வீட்டுக்கு போகிறப்ப அங்கே அந்த வீட்டை படம் பிடிச்சு காட்டுறாரு. அப்போ அவருக்கும் கண்ணுக்குட்டிக்கும் ஐயா ஸ்டாலினுக்குமான தொடர்பை சொல்கிறாரு. ஐயா ஸ்டாலின் சொல்கிறப்ப வந்து சாராய வியாபாரி ஸ்டாலின் அப்படின்னு அடைமொழியோட பேசுகிறாரு. அந்த சாராய வியாபாரி ஸ்டாலின் சொன்ன அந்த காணொலி வந்து சமூக வலைதளங்களில் தீயாக பரவுது, எல்லாரையும் போய் சேருது, சென்று சேருது. அப்போவே வந்து குறி வச்சுட்டாங்க, கைது பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ண பிறகு விக்கிரவாண்டி தேர்தல் சமயத்தில் கைது பண்ணால் தேர்தலில் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு தேர்தலை முடியட்டுன்னு எதிர்பார்த்து காத்திருக்காங்க. தேர்தலை முடியுது, முடிஞ்ச உடனே 2 நாட்களுக்குள்ளே கைது பண்ணுறாங்க. அது வந்து அவர் அந்த பாட்டை இயற்றி அவர் பாட செய்யலை, இசையமைக்கலை, அந்த பாட்டை எதுவுமே அவர் பண்ணலை. ஏற்கனவே இருந்த பாட்டை வந்து அவர் எடுத்து பாடி காட்டார். அப்போ மேற்கோள் காட்டுறது போல தான் வரும். சட்டத்தில் வந்து மேற்கோள் காட்டி பேசினதுக்கு வழக்கு போட முடியாது. அவதூறான ஒரு கருத்தாக இருந்தால் கூட இப்போ ஐயா வைகோ அவர்கள் வந்து ஐயா கருணாநிதி குறித்து அவதூறாக பேசியிருக்காரு. அந்த கருத்தை நான் மேற்கோள் காட்டி பேசினா கூட என் மீது வழக்கு தொடுக்க முடியாது. ஏன்னா அது மேற்கோள் தான். அப்படி பாட்டை வந்து அவங்க பாடி காட்டுறாங்கன்னா அதில் வந்து வழக்கு போட முடியாது. ஆனாலும் அவதூறு வழக்கு போடுறாங்க. ஒரு வாதத்துக்கு அந்த அவதூறு வழக்கு சரின்னு வச்சுட்டா கூட அதை வந்து உரிமையியல் வழக்காக கொண்டு போகலாம், சிவில் கேஸாக கொண்டு போகலாம். ஆனால் சிவில் கேஸாக கொண்டு போகாமல் கிரிமினல் கேஸாக்கி உடனடியாக அவரை கைது பண்ண முயற்சி பண்ணுறாங்க. தென்காசியில் இருக்கிற வேலையில் அவர் அறையில் இருக்கிற வேலையில் அவரை சுற்றி வளைச்சி கைது பண்ணுறாங்க, அலைபேசியை பறிக்கிறாங்க. குறைந்தபட்சமாக அப்படி கைது பண்ணுறப்ப அந்த சட்ட விதிகளை பின்பற்றிக்கலாம். ஆனால் சட்ட விதிகளை பின்பற்றாமல் காவல் நிலைய வாகனத்தில் ஏற்றாமல், காவல்துறை வாகனத்தில் ஏற்றாமல் சொந்த வாகனத்தை ஏற்றி அந்த வாகனத்தின் மீது இன்னொரு வாகனத்தை விட்டு மோத விட்டு ஒரு அச்சுறுத்தலை உருவாக்கி அதுக்கும் பிறகு நீதிபதி முடிவு எடுத்துறப்ப நாம் தமிழர் கட்சி தரப்பில் வாதங்கள் வைக்கிறப்ப நீதிபதி சிறைப்படுத்த முடியாதுன்னு விடுவிச்சிடுறாரு. ஆனால் இதில் வந்து வழக்குக்கு துளி கூட தொடர்பே இல்லாத ஒன்று அவரோட அலைபேசி. பொதுவாக வந்து கைது செய்கிறப்ப அலைபேசியை வாங்குவாங்க. இப்போ நான் வந்து 2018 அதிமுக ஆட்சியில் கைது செய்யப்பட்டேன். அலைபேசி அப்புறம் கையில் இருந்த கடிகாரம், அப்புறம் இடைவார் அந்த பெல்ட் இருக்குல்ல, எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டாங்க. வாங்கி ஒரு கவரில் போட்டு அவங்க வச்சுட்டாங்க, ஒரு இதில் போட்டு வச்சுட்டாங்க. திரும்ப சிறையிலேருந்து வெளில வந்த பிறகு எழுதி கொடுத்து அதை வாங்கிட்டு போனோம். அதை மற்றபடி அதை அவங்க கை வைக்கவே இல்லை.
என்னங்கிட்ட அலைபேசி வாங்குறப்ப கூட அவங்க ரொம்ப கவனமாக தான் இது பண்ணாங்க அந்த சமயத்தில். அதுபோல் சிறைப்படுத்த இருந்தால் கூட அலைபேசியை வாங்கி அதை ஒரு தாளில் ஒரு கவரில் போட்டு அவங்க இது பண்ணுவாங்க. அது இல்லாமல் இதில் வந்து வழக்குக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் வழக்கில் சேர்த்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிறதா சொல்கிறாங்க. இதுக்கு இடையில வந்து அந்த அலைபேசியில் இருந்த தனிப்பட்ட வாட்ஸ்அப் உரையாடல்கள், புகைப்படங்கள் இது எல்லாத்தையும் எடுத்து திமுகவோட இணைய கூலிப்படையிட்ட கொடுத்து ஒவ்வொன்றா ஒவ்வொரு ஆளை வச்சு வெளியிட வைக்கிற வேலை செஞ்சாங்க. இது வந்து IT wing தான்.
அவங்களுடைய ஐடி இங்க பண்ணல. இது
IT wing, அந்த IT wing ஆட்கள், அந்த ஐடி விங்க்கு வேலை பார்க்குற ஒத்து உதக்கூடிய மூன்றாம் தர நான்காம் தர பேர்வழிகள்னு எல்லாமே திமுகவோட இணைய கூலிப்படை தான். அப்போ இது வந்து எவ்வளவு கீழ்த்தரமான அரசியல்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா வந்து கருத்துரிமை பேச்சுரிமை போல தனி உரிமைன்னு இருக்குது, ப்ரைவேசின்னு இருக்குது. அந்த ப்ரைவேசிக்கு எதிரானது ஒன்று. ஏன்னா வந்து அதில் வந்து வழக்குக்கு சம்மந்தமான ஏதாவது ஒன்று இருக்குன்னா அதை நீதிமன்றத்தில் ஒப்படைச்சு அது வந்து ரகசியமாக பாதுகாக்கப்படணும். ஆனால் அந்த ஒளி நாடாவை எடுத்து சமூக வலைதளங்களை போடுறதை எப்படி ஏற்றுக்க முடியும்? பெகாசஸ்ங்கிற மென்பொருள் மூலமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர் பெருமக்கள் ஆளுமைகளோட அலைபேசி வந்து கண்காணிக்கப்படுது, அவங்களோட நடவடிக்கைகள்லாம் கண்காணிக்கப்படுது, வேவு பார்க்கப்படுது அப்படின்னு பெரிய அளவில் பேச பொருளாச்சு. அதை கண்காணிக்கிறாங்க, அவ்வளோதான். அந்த கண்காணிக்கிறது வேவு பார்க்கறதே தனிப்பட்ட அந்த சுதந்திரத்துக்கு எதிரானு சொல்லிட்டு மிக கடுமையான எதிர்ப்புகளை அந்த நாட்டில் வெளிப்படுத்துகிறாங்க. அதே போல் இந்த நாட்டில் ஒட்டு கேட்பு விவகாரம் வந்து பலமுறை பேசுபொருளாக இருக்குது, பலமுறை வந்து அதை எதிர்த்துக்கிறாங்க. அப்போ இது எல்லாம் இந்த ஒட்டு கேட்பு வேவு பார்க்கறது எல்லாமே முதற்கட்டம்னா இதுக்கு அடுத்த கட்டம் இந்த பண்ணது. ஏன்னா தனிப்பட்ட உரையாடலை எடுத்து நீங்கள் சமூக வலைதளங்களை வெளியிடுறீங்க. அப்போ இது வந்து காவல்துறை கட்டுப்பாட்டில் அலைபேசி இருக்குது, நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும். எப்படி அங்கே இருக்கக்கூடிய உரையாடல் வெளியாகுது, யார் காரணம் அப்படின்னு பார்த்தா இதுக்கு பின்புலத்தில் வந்து திமுக வேலை செய்யுது. ஏன் வேலை செய்யுதுன்னா நாம் தமிழர் கட்சியை இவ்வாறாக கையாளணும், நாம் தமிழர் கட்சிக்குள்ளே சென்று புடிஞ்சு விடணும், ஒரு குழப்பத்தை உருவாக்கணும், நாம் தமிழர் கட்சிகளை வந்து அவங்க வேற எதையும் சிந்திக்க விடாமல் இதுலேயே அவங்க கவனத்தை வந்து ஓட்டணும்.
ஒட்டுமொத்த பேருடைய ஆடியோவும் திரு saattai duraimurugan வச்சிருந்ததா இப்போ கட்சியை பிளவு ஏற்படுத்த ஒரு காரணமா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஏதாவதுங்க இல்லை அலைபேசி இருக்குங்க, என்னோட அலைபேசி இருக்குது, உங்களோட அலைபேசி இருக்குது, அலைபேசியில் எல்லார்ட்டையும் உரையாடி இருப்பீங்க. இன்றைக்கி வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் குரல் பதிவாக போட முடியும், அந்த குரல் பதிவு இருக்கும். அப்படி குரல் பதிவு எடுத்து வெளில போட்டால் என்ன பண்ண முடியும்? இப்படி தொடர்ச்சியாக எடுத்து வெளில வர்றப்ப இது வந்து கண்டிக்கத்தக்கது, தவறானது, யாருமே கண்டிக்கலையே. இப்போ உதாரணம் சொல்லணும்னா தொலைக்காட்சி விவாதத்துக்கு போகிறோம். தொலைக்காட்சி விவாதத்தப்ப திமுக காரங்க பேசுகிறப்ப நாங்கள் வாக்கு காசு கொடுக்கவே இல்லை அப்படின்னு கடுமையாக வாதிடுறாங்க. ஆனால் அதே சமயத்தில் இடைவெளி வர்றப்ப அந்த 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 ஒளிப்பட கருவி நிறுத்தப்படுறப்ப இடைவெளியப்ப நாங்கள் இவ்வளோ ரூபா காசு கொடுத்தோம்னு உண்மையை சொல்கிறாங்க. இப்போ தொலைக்காட்சி ஊடகம் அந்த இடைவெளியப்ப சொன்ன உண்மையை சொன்னார்ல, அதை படம் பிடிச்சி தொலைக்காட்சியில் போட்டால் எப்படி இருக்கும்? அப்போ அதுதாங்க உண்மையை சொல்கிறா எடுத்து போட முடியுமா? அது அநாகரிகம் தானே, எப்படி பார்த்தாலும் அநாகரிகம் தானே, அது ஏற்புடைய இல்லை தானே. அதே போல் தனிப்பட்ட முறையில் பேசிக்கிறதுக்கும் பரிமாறிக்கிறதுக்கும் கருத்து முரண்கள், கருத்து மாறுபாடுகள், இல்லை ஒருமித்த கருத்துக்கள்னு 1000 இருக்கும். அந்த கருத்து பதிவு எடுத்து வெளியே விடுவதற்கான உரிமையை யார் கொடுத்தது? இது அப்பட்டமான மோசடித்தனம் இல்லையா, குற்றம் இல்லையா? அதை வெளியே விட்டுட்டு வெளியிட்ட ஒளிநாடாவை குறித்து நீ கருத்து சொல்லுவ, மதிப்பிடுவேன்னா அதை ஜட்ஜ் பண்ண நீ யாரு? அதை வெளியிட்டது வந்து மிகப்பெரிய குற்றம். அது தனிப்பட்ட உரிமைக்கு எதிரானது. அப்போ அந்த குற்றத்தை பேசாமல் இந்த பொது சமூகம் அமைதி காக்கணும்னா நாளைக்கு வந்து யாருக்கும் நடக்கலாம்ல, எந்த கட்சிக்கும் நடக்கலாம்ல. திமுகவுக்கு எதிராக விசிகா மாறுது, விமர்சனங்களை வைக்குது, இல்லை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விமர்சனம் வைக்குது. அதில் யாராவது ஒருத்தன் கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்படுற வேலையில் அதுக்கு அலைபேசியை பறித்து அதில் இருக்கக்கூடிய உரையாடலை எடுத்து வெளியே விட்டு தேவையில்லாத சலசலப்பையும் தேவையில்லாத அந்த சிக்கலையும் உருவாக்கலாம்ல. இது எப்படி அனுமதிக்க முடியும்? அப்போ இது யார் செய்கிறா அப்படின்னு பார்த்தா இது திமுக செய்யுது.
இது அழகா
சொந்த சுய விருப்பத்தின் பேரில் ஒருத்தர் செய்கிறார். யாருன்னு பார்த்தா திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, காவல்துறை அதிகாரி வருண்குமார்ங்கிற அதிகாரி. அவர் வந்து இந்த ஒளிநாடாக்கள் வெளிவர சமயத்தில் அவர் ட்விட்டரில் வந்து அப்படியே ரொம்ப பூரிப்படைஞ்சு போடுறாரு. திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்னு. அப்போ என்ன சொல்கிறாரு? மறைமுகமாக சொல்கிறார். அதுக்கு பிறகு ட்விட்டு போடுறாரு, comment box open, most welcome. அதாவது நம்ம
இப்போ எஸ்பியை பத்தி நாம் தமிழர் கட்சி வந்து நீங்க இப்போ வழக்கு தொடுத்துருக்கலாம்ல, அது நீ பொது வெளியில இப்படி பேசுறது சரியாக இருக்குமா?
அதாவது காவல்துறை அதிகாரி காவல்துறை அதிகாரியாக செயல்படணும். ஆட்சியாளர்கள் மாறலாம், 5 ஆண்டுக்கு ஒரு முறை ஆட்சியாளர்கள் மாறலாம், அரசு மாறலாம். ஆனால் அதிகார வர்க்கம் அப்படி தான் இருக்கும். காவல்துறை அதிகாரிகள் வந்து 58 வயசு வரைக்கும் இருப்பாங்க. அவங்க திமுக ஆட்சியாக இருந்தாலும் அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி ஆட்சியாக இருந்தாலும் அவங்க இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து மக்களுக்காக தான் செயல்படணும். அவங்க தனிப்பட்ட விருப்ப வெறுப்புக்கு, தனிப்பட்ட சுய இதுக்கெல்லாம் முடிவுக்கெல்லாம் வேலை செய்யக்கூடாது. அதான் சரியாக இருக்க முடியும். அவர் ஒரு அரசியல்வாதி கூட செயல்படுறாரு. அவர் வந்து ட்விட்டரில் பதிவு போடுறாங்கன்னா இந்த பேச்சை தமிழக மக்கள் ஏற்க மாட்டாங்க. அதை சொல்கிறதுக்கு நீ யாரு? சொல்கிறதுக்கான அதிகாரம் இருக்கா உனக்கு? அதிகாரமே கிடையாது. நீங்கள் ஒரு சாதாரண குடிமகனாக இருந்தால் அந்த கருத்தை பதிவு பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஒரு அரசு ஊழியர் ஆகிட்ட பிறகு இது போன்ற கருத்துக்களை நீங்கள் வெளிப்படுத்தவே கூடாது பொதுத்தளத்தில். ஆனால் வெளிப்படுத்தார். அப்போ இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதான் வழக்கு தொடுத்துக்கலாம்ல நாம் தமிழர் கட்சி அவங்க மேல மேலிடத்துல நம்ம வழக்கு தொடுக்கலாம்.
யார்கிட்ட விலை கொடுக்குறது?
அதுக்கு மேல
இந்த அந்த ஒளிநாடாக்கள் இந்த அநாகரிக அரசியல் பண்ணுறாங்கன்ன உடனே நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் பாசறை வந்து சென்னையில் போய் அங்கே காவல் ஆணையத்தை போய் புகார் கொடுக்குறாங்க. கொடுத்த பிறகு நடவடிக்கை இல்லையே. இப்போ வந்து திமுகவை சேர்ந்த யாராவது ஐயா ஸ்டாலின் அவர்களையோ இல்லை திமுகவோட தலைவர் மக்களையோ இழிவாக பேசிட்டாங்க அப்படின்னு போய் சைபர் கிரைமில் போய் புகார் கொடுத்தா உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்படுது. ஒரு இடத்தையா ஒரே 2 நாள் நடக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சியிலேருந்து போய் திமுக காரங்க இவ்வளவு இழிவாக பேசுகிறாங்க, ஆபாசமாக பேசுகிறாங்க, நடவடிக்கை எடுங்கன்னா எந்தவித நகர்வும் இல்லை. அப்போ சைபர் கிரைமு, உளவுத்துறை, காவல்துறை எல்லாம் மக்களுக்காக செயல்படணுமா, ஒரு கட்சிக்காக செயல்படணுமா? உளவுத்துறையின் வேலை என்ன? இந்த சமூகத்தை வந்து நீங்கள் கண்காணித்து உற்று நோக்கி ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படுற மாதிரி இருக்கா காவல்துறைக்கு தகவல் கொடுத்து நடக்காத வண்ணம் தடுக்கிறது, சமூகத்தை வந்து நோட்டமிடுறது.
அது அமைதி பூங்காவா இருக்கு, அமைதி பூங்காவா தானே இருக்கு. அதுக்கப்புறம் இது உளவுத்துறை அந்த வேலையை பார்க்கறது கரெக்டான பார்க்கறது.
அதாவது அமைதினா ரெண்டு அமைதி இருக்குது. அதாவது மயான அமைதிம்பாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறது மயான அமைதி. எல்லாம் செத்து விழுந்த பிறகு அமைதியாக இருக்கும்ல, அந்த மாதிரி அமைதியாக இருக்குது. மற்றபடி எங்கே அமைதி பூங்கா இருக்குது? நான் பேச்சு கொண்டுக்கிற இன்னைக்கு தருணத்தில் இந்த சமயத்தில் காலையில் செய்தியை பார்க்குறேன். எடப்பாடியில் காவல் நிலையத்தில் பெட்ரோல் பம்ப் அடிச்சிருக்காங்க. எடப்பாடி காவல் நிலையத்தில் பெட்ரோல் குண்டு வீசப்படுது. தமிழ்நாடு அமைதி பூங்கா இருக்கா? தினந்தோறும் கொலை நடக்குது. கொலை கொள்ளை செய்தியை வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு அவ்வளவு கேள்விப்படுறோம். அதுவும் இல்லாமல் இந்த முறையெல்லாம் அரசியல் படுகொலைகள். பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இருக்காரு, அவர் வீட்டு அருகே கொலை நடக்குது. அப்போ கண்காணிப்புக்கு உள்ள பகுதி, அந்த பகுதியில் கொலை நடக்குது, குற்றம் நடக்குது. காவல்துறை உளவுத்துறை என்ன பண்ணுது? இங்கே கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் வித்த இடத்துலேருந்து 200 மீட்டருக்குள்ள நீதிமன்ற வளாகம் இருக்குது, காவல் நிலையம் இருக்குது. அதே போல் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டார்ல, அதுக்கு 200 மீட்டருக்குள்ளேயே வந்து காவல் நிலையம் இருக்குது. எப்படி நடக்குது குற்றம்? இங்கே பெட்ரோல் பம்ப் அடிக்கப்படுது காவல் நிலையத்தில். அப்போ உளவுத்துறையும் காவல்துறை என்ன பண்ணுது?
சட்ட ஒழுங்கு சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்கிறாருல,
அண்ணன் சொல்லுவாங்க, அண்ணன் திருமா சொல்லுவாங்க. அப்படி சொன்னால் தான் அவங்க கூட்டணியை வந்து இது பண்ண முடியும். அதனால் சொல்லுவாங்க. எங்கே சட்ட ஒழுங்கு இதாக இருக்குது? அவர் தான் அண்ணன் திருமா தான் சொன்னார், தலித்திய செயல்பாட்டாளர்களுக்கு, ஆளுமைகளுக்கு, தலைவர்களுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லைங்கிறாரு. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குன்னு அர்த்தமா? இப்போ வந்து ரெண்டு பேருக்கிடையே வந்து சாலையில் போகிறாங்க, வாகனம் ஓட்டி கொண்டு ரெண்டு பேர் போகிறாங்க. அதில் ஒருத்தர் வாகனத்தை மீது இன்னொருத்தர் வாகனம் மோதிடுது. மோதின பிறகு ரெண்டு பேருக்கிடையே வாய் தகராறு ஏற்பட்டு அது கைகலப்பாக மாறி அப்போ ஒருத்தர் இன்னொருத்தர் மேலே தாக்கல் தொடுக்க அந்த தாக்குதல் அதிகப்படியாக இருந்து அந்த நேரத்தில் வந்து கீழே விழுந்தோ இல்லை தலையில் அடிபட்டோ ஒருத்தர் உயிரிழந்துறாருன்னா அது வந்து அந்த கொலையாக இருந்தாலும் அந்த விபத்து மாதிரி தான். அதை வந்து அரசு தடுக்க முடியாது. ஏன்னா யாருமே முன்கூட்டி கணிக்க முடியாது. அந்த நேரத்தில் வந்து முன்னுரோதம் இல்லாமல் எதேச்சும் நடந்தது. அந்த கொலைகளை அது போன்ற குற்றங்களை தடுக்க முடியாது, வாய்ப்பு இல்லை. ஆனால் கூலிப்படை மூலமாக கண்காணித்து நோட்டமிட்டு இவனை கொல்லணும், இவனை இந்த நாளில் வந்து கொலை பண்ண சரியா இருக்கும்னு இந்த செய்யக்கூடிய இந்த படுகொலைகளை காவல்துறை தடுக்க முடியும், உளவுத்துறை கண்காணிக்க முடியும். அதை ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க? அப்போ இதில் வந்து முழுக்க முழுக்க வந்து கூலிப்படை கலாச்சாரம் இன்னைக்கு பெருகிடுச்சு. இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையுமே கூலிப்படை தான். நீங்கள் வந்து ரவுடிகளுக்கு புரியும் மொழி தான் பேசுவாங்கிறீங்க. ரவுடிகளுக்கு புரியும் மொழி எது?
என்கவுண்டரா?
என்கவுண்டர் எப்படி சரியா இருக்கும்? என்கவுண்டர் எல்லாரையும் என்கவுண்டர் பண்ணுவாங்களா? பெரிய பெரிய குற்றவாளிகளை என்கவுண்டர் பண்ணுவாங்களா? அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. என்கவுண்டரோ கையை முறிப்பதோ காலை முறிப்பதோ அதற்கான தீர்வு இல்லை. சட்டத்தின்படி அவனுக்கான தண்டனையை உறுதிப்படுத்து. ஒருத்தன் கொலை பண்ணுறான் அப்படின்னா கொலை பண்ணவனை ஆயுள் தண்டனையை வாங்கி கொடு, சாட்சிகளை வந்து உறுதிப்படுத்து, குற்றத்தை நிரூபி. அவன் ஆயுள் தண்டனை பெற்றுட்டான்னா வெளில வர மாட்டானே. ஒரு கொலை வழக்கில் ஒருத்தன் ஆயுள் தண்டனை பெற்றுட்டான்னா இன்னொருத்தர் கொலை பண்ண அச்சம் வரும், வாழ்க்கை முடிஞ்சும், சிறை கம்பிகளுக்குள்ளே வாழ்க்கை முடிஞ்சுங்கிற பயம் வரும். ஆனால் அப்படி இல்லையே. யார் ரவுடி, எங்கேருந்து ரவுடி உருவாகிறான், எங்கேருந்து கூலிப்படை உருவாகிறான் அப்படின்னா ஒருத்தன் ஒரு கொலை பண்ணுறான். கொலை பண்ண பிறகு அவன் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறான். 90 நாட்களுக்கு பிறகு அவனுக்கு பிணை கிடைச்சிரும். பிணை கிடைச்சிருது, வெளியே வர்றான். வெளியே வந்த பிறகு வழக்கு நடக்குது. வழக்கில் வந்து குற்றத்தின் தன்மையை வந்து நிரூபிக்க முடியல. நிரூபிக்க முடியாமல் அந்த வழக்கில் விடுவிக்கப்படுறான். மறுபடியும் கொலை பண்ணுறான், மறுபடியும் சிறைக்கு போகிறான், மறுபடியும் வெளில வர்றான், மறுபடியும் கொலை பண்ணுறான். அந்த கொலையிலையும் அவன் நிரூபிக்க முடியல. இப்படி தொடர்ச்சியாக பல கொலை பண்ணுறான். ஆனால் கொலையில நிரூபிக்க முடியல. அவன் நிரூபிக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடிய அவன் அந்த விடுவிக்கப்படுற அவன் அந்த கொலையையும் அந்த வன்முறையையும் தனக்கான தொழில் வாய்ப்பாக பார்க்குறான், தனக்கான தொழிலாக பார்க்குறான். அதுதான் கூலிப்படை. அவன் தான் ரவுடி. அந்த ரவுடிகள் தான் இங்கே தலைதூக்கியிருக்காங்க. அப்போ ஒருத்தன் தப்பு பண்ணுறான்னா சட்டத்தின்படி அவனுக்கான தண்டனையை உறுதிப்படுத்தணும். அதை பண்ணாமல் என்கவுண்டர் பண்ணி எத்தனை பேர் என்கவுண்டர் பண்ணுறது? என்கவுண்டர் பண்ணால் வந்து இந்த குற்றம் குறைஞ்சிருமா? இந்த கொலைக்கான காரணம் என்ன, இந்த குற்றத்துக்கான காரணம் என்ன, அவன் ஏன் அப்படி மாறி போகிறான், இது எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி அதை தடுப்பதற்கான வேலை செய்யணும். நீங்கள் சிங்கம் படம் போல் சாமி படம் போல் நீங்கள் காவல்துறையை வந்து பெருசாக காட்டுறதுக்கு, காவல்துறை மீது மக்களுக்கு கூடிய அதிருப்தியை மறைக்கிறதுக்கு ஒரு என்கவுண்டர் பண்ணலாம், ஒரு படுகொலை பண்ணலாம். ஆனால் அது தீர்வு இல்லையே. நீங்கள் வந்து தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த தூக்கு தண்டனை எல்லாருக்கும் கொடுக்கறது இல்லை, அரிதிலும் அரிதான வழக்கெல்லாம் கொடுக்குறாங்க, அரிதிலும் அரிதான வழக்கு. அப்போ தூக்கு தண்டனை நீதிபதி வந்து குற்றவாளி நிரூபிக்கப்பட்டாலும் அரிதிலும் அரிதான வழக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னா அப்போ என்கவுண்டர் எப்படி ஏற்படுதா இருக்கும்? நீங்கள் சவுக்கு சங்கர் போறாரு, இல்லை வந்து இன்னொருத்தர் யாராவது கைது செய்யப்படுறாங்க, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னா நாம் அந்த அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தை கொண்டு போகிற காட்சியை பார்க்குறோம். அவ்வளவு வந்து காவல்துறை வந்து குவிஞ்சு போகுது. அவங்க இத்தனைக்கும் வந்து சவுக்கு சங்கரோ இல்லை வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டோ வந்து குற்ற வழக்கு கிடையாது. குற்ற வழக்குனா கொலை அப்படிங்கிற மாதிரி இல்லை, அவங்க பேச்சு தான் அவங்களுக்கு குற்றமே. ஆனால் அதுக்கே இவ்வளவு காவல் வந்து இவ்வளவு காவல்துறை அதிகாரிகள் குவிஞ்சிருக்காங்க அப்படின்னா இதில் வந்து திருவேங்கடம்ங்கிற அந்த குற்றவாளியை வந்து அந்த கொலை செய்யப்பட்ட குற்றவாளியை வந்து அந்த குற்றவாளி வந்து கொண்டு போகிறாங்க. இந்த அவர் எங்கே கொலை பண்ணாரு அப்படின்னு பார்வையிட்ட கொண்டு போகிறேங்கிறாங்க. அப்போ கொண்டு போகிறப்ப இதே போல காவல்துறை பின்னோக்கி இருக்காதா? எப்படி அவர் தப்பிச்சு ஓடினாரு? தப்பிச்சு ஓடி எப்படி ஆயுதத்தை எடுத்தாரு? அவர் தப்பிச்சு ஓடினாராம், ஆயுதத்தை எடுத்தாராம், சுட பார்த்தாராம், இவங்க பதில் சுட்டாங்களாம். இது பச்சையான படுகொலை.
அப்போ இப்போ திமுகவில் சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்றீங்க. அப்போ அதிமுகவில் சட்ட ஒழுங்கு சரியா இருந்துச்சா?
அதாவது அதிமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சரியில்லை. அதிமுக ஆட்சியில் வந்து அவங்க கொண்டாடக்கூடிய அவங்களோட தலைவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வாழ்ந்த கொடநாடு இல்லத்திலேயே வந்து கொலை நடக்குது, தொடர்ச்சியாக வந்து கொலை நடக்குது. அந்த அளவு சட்ட ஒழுங்கு மோசமாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட சட்ட ஒழுங்கை பற்றி பேசுவதற்கான தார்மீகம் இல்லாத அதிமுகவே திமுகவோட சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு பேசுதுன்னா அந்த அளவு சட்ட ஒழுங்கு அதை விட மோசமாக இருக்கு. அதை எப்படி ஏற்க முடியும்? தொடர்ச்சியான படுகொலைகள், தொடர்ச்சியான ஆணவ கொலைகள், ஆணவ கொலை நடக்குது. ஆணவ கொலை தடுப்பதற்கு ஆணவ கொலைக்கு தனி சட்டம் இயற்றணுங்கிறாங்க. இயற்றுவதற்கான அதிகாரம் உங்கள்ட்ட இருக்குது, ஆனால் இயற்ற தேவையில்லைங்கிறீங்க. அப்போ என்ன சமூக நீதி பார்வை இருக்கு உங்களுக்கு? இப்போ வந்து உடுமலைப்பட்ட சங்கர், அப்புறம் வந்து கௌசல்யா, உடுமலைப்பட்ட சங்கர் வந்து கொலை செய்யப்பட்டார். அதில் உடுமலைப்பட்ட சங்கர் கொலை செய்யப்பட்டது சாதி ஆணவத்தின் காரணமாக. அதில் வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டம் பொருந்தும். வன்கொடுமை தடுப்பு சட்டம் பொருந்தோம்னா அதற்கான சிறப்பு விதிகள் உண்டு, சிறப்பு முன்னுரிமை உண்டு அந்த அவங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு. ஆனால் ஒருவேளை உடுமலைப்பட்ட சங்கர் அந்த கௌசல்யா விவகாரத்தில் சங்கர் கொலை செய்யப்படாமல் கௌசல்யா கொலை செய்யப்பட்டிருந்தா அதில் வந்து இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் பொருந்தாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அது சாதாரண ஒரு கொலை வழக்காக மாறி போகும். அப்போ எந்த சிறப்பு விதியும் பொருந்தாது. அப்போ அதனால தான் இந்த ஆணவ கொலைகளுக்கு தனிச்சட்டம் வேணும்னு கேட்குறாங்க. அதிலேயே வந்து பட்டியல் பிரிவில் இருக்கக்கூடிய ஆதி தமிழர்கள்ட்ட வந்து இப்போ வந்து பள்ளர் சமூகம் இருக்குது, பறையர் சமூகம் இருக்குன்னா இந்த சமூகங்களுக்கிடையே மோதல் நிகழ்ந்து ஒரு ஆணவ கொலை நிகழ்ந்தாலோ இல்லை வந்து இப்போ அண்மையில் வந்து ஒரு இஸ்லாமியரை வந்து பட்டியல் பிரிவை சேர்ந்த சமூகத்தை சேர்ந்தவன் கொலை செஞ்சாங்க, அதுக்கு வந்து ஆணவ கொலை சட்டம் இருந்தால் மட்டும் தண்டி அந்த சரியாக இருக்க முடியும். இல்லைன்னா வன்கொடுமை தடை சட்டம் பொருந்தாதவங்களுக்கு. அப்போ இதுக்கு வந்து ஆணவ கொலை தனிச்சட்டம் வேணும்னா அதை இது பண்ணுறது கிடையாது. தமிழ்நாடு முழுக்க அன்றைக்கி கஞ்சா, அபின், போதைப் பொருள் எல்லாமே புழங்குது. சாதாரண கேள்விப்படுறோம், பள்ளிக்கூடத்தில் வந்து கஞ்சா போட்டு உட்காந்துருக்கேன், கஞ்சா போட்டு வந்து அவன் பள்ளிக்கூட தலைமை ஆசிரியரை தாக்குறான் அப்படின்னு செய்தியை கேள்விப்படுறோம். தொடர்ச்சியான கஞ்சா குடித்தான அந்த போதைப் பொருட்கள் குடித்தான செய்திகள் நிறையா வருது. என்ன ஒன்று, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் போல மரணங்கள் நிகழலை. மரணங்கள் நிகழலைங்கிறதுனாலேயே இதை வந்து கண்டும் காணாமல் போகுது. தமிழ்நாட்டில் வந்து அத்தனை கிராமங்களுக்கும் அத்தனை நகரங்களுக்கும் வந்து கஞ்சா போயிடுச்சு, போதைப் பொருட்கள் போயிடுச்சு, கடைக்கோடி கிராமம் வரைக்கும் போயிடுச்சு. சென்னை தலைநகரத்தில் வந்து கஞ்சா கிடைக்காத ஊரே இல்லைன்னு சொல்லலாம். அது வந்து அண்ணா நகராக இருக்கட்டும், திருமங்கலமாக இருக்கட்டும், வடபழனியாக இருக்கட்டும், வளசரவாக்கமாக இருக்கட்டும், இல்லை சாலிகிராமமாக இருக்கட்டும், கோயம்பேடாக இருக்கட்டும், எல்லா இடமும் கிடைக்குது.
இது அப்போ திமுகவுக்கு தெரிஞ்சுதான் இது நடக்குது அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க?
தெரியாமல் நடக்குமா? எல்லாமே தெரிஞ்சால் நடக்கும். நீங்கள் ஒரு நகர வீதி இருக்குன்னா நகர வீதியில் வந்து ஒரு தள்ளுவண்டி கடையோ, ஒரு சாப்பாட்டு கடையோ, இல்லை வந்து ஒரு பானிபூரி கடையோ, இல்லை ஒரு சிக்கன் பக்கோடா கடையோ போகணுன்னா கூட காவல்துறையோட ஒப்புதல் தேவை, அனுமதி தேவை. காவல்துறை வந்து மாமூல் வாங்கும், காசு வாங்கும், அது எல்லாமே நடக்கும். இப்போ சாதா இதுக்கே எப்படின்னா இந்த கள்ளச்சாராயமோ இல்லை வந்து இந்த கஞ்சாவோ காவல்துறை ஒப்புதல் இல்லாத வாய்ப்பே கிடையாது. நிறைய செய்தி வருதே, காவல்துறையே துணை போச்சுன்னு செய்தியை கேள்விப்படுறோமே. நீங்கள் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தை எடுத்துக்கோங்க. அந்த கள்ளச்சாராய விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கண்ணுக்குட்டிங்கிறவன் வந்து ராத்திரி போய் பொருட்களை வாங்கி விடிய காலம் காய்ச்சி காலையில் விற்பனை பண்ணி சாயங்காலம் குடிச்சு எல்லாம் சாகலை. தொடர்ச்சியாக பல மாதங்கள் ஆண்டு கணக்கில் நடந்திருக்கு. இத்தனைக்கும் பக்கத்தில் 200 மீட்டருக்குள்ள காவல் நிலையமும் நீதிமன்ற வளாகமும் இருக்குது. ஏன் அது வந்து அரசு நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா காவல்துறையும் உளவுத்துறையும் வாங்குறத வாங்கிக்கிட்டு கண்டு காணாமல் விட்டுட்டாங்க. அதான் காரணம்.
சரி,
அப்போ இந்த லட்சணத்தில் நிர்வாகத்தை வச்சுக்கிட்டு இங்கே பேசுவதற்கான என்ன தார்மீகம் இருக்குது?
இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மேடையில் வந்து தவறான வார்த்தைகளை பயன்படுத்தினார் அப்படின்றது சோசியல் மீடியாவில் நம்ம பார்க்கப்பட்டோம். அது குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டது. இப்போ ஒரு பொது தலைவர், எல்லாராலையும் ஏற்றுக்கப்பட்ட தலைவர் வந்து இப்படி பேசினா அது எப்படிப்பட்டது, எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பரவலாக கேள்வி எழும்புது. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
இன்னைக்கு வந்து கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நாகரிகம், பெண்ணியம் இப்படிலாம் பேசக்கூடிய திமுக வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு நபரை வச்சிருக்கு. அந்த நபர் எதனால் புகழ் பெற்றார், எந்த வார்த்தையை பயன்படுத்தினார், சமூக வலைதளங்களில் இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் வந்து அவர் எப்படி அறியப்பட்டார், அவரை எதுக்காக வச்சுருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவர் அவ்வளவு ஆபாசமாக, அவ்வளவு வசவு சொற்களை அவ்வளவு கீழ்த்தரமாக பேசுவார். அவரை திமுக வந்து தலைமை நிலைய பேச்சாளராக வச்சிருக்கு. சரி, அதை கூட விட்டுருங்களேன், ஒரு மூன்றாம் தர பேச்சாளர், நான்காம் தர பேச்சாளர் ஐயா பெரியார் வந்து மேடைகளில் இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தலையா? இந்த வார்த்தையை பயன்படுத்தாமல் இருந்துக்கலாம், ஆனால் வேறு சில வார்த்தைகளை பயன்படுத்திருக்காங்களே.
அப்போ அதுக்கு என்ன பண்ணுறது? ஐயா பெரியாருக்கு தலைமை பண்பு இல்லைன்னு சொல்லிடலாமா? அப்படிலாம் கிடையாது.
இல்லை, திமுகவுக்கு மாற்று தானே நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லி நம்ம வரோம்.
அது எதிர்வினை அப்படி தாங்க இருக்கும். திமுகவுக்கு மாற்று நாம் தமிழர்னா நாங்கள் நாகரிக அரசியல் தான் பண்ணணும்னு நினைக்கிறோம், நாகரிக அரசியல் தான் பண்ணுறோம். ஆனால் நீங்கள் வந்து எல்லை மீறி வரம்பு மீறி கீழ்த்தரமாக விளைச்சிறப்ப அதற்கான மறுமொழி அதே வழி தான் இருக்கும். அப்போ நீ அலைபேச்சு எடுத்து பார்ப்ப, அலைபேச்சு எடுத்து எல்லாத்தையும் வெளியிடுவேன்னா இது கேவலம் இல்லையா? அப்போ இந்த கேவலத்துக்கு வந்து உனக்கு உன் மூஞ்சல் அடிக்கிற மாதிரி பேசணும்னா இப்படி தான் பேசணும். அது என்ன தவிர்க்க முடியும்?
உங்கள் நேரத்தை ஒதுக்கி நேரில் வந்து பல்வேறு தகவல்களை பரிமாறினதுக்கு நன்றிண்ணா.
நன்றி.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.